இஜாரா என்று சொல்லக்கூடிய ஒரு முறையை வைத்திருக்கிறார்கள். இஜாரா என்ற வார்த்தையில அது என்ன அர்த்தம் சொல்லப்படுதுன்னு சொன்னா, கூலிக்கு கொடுக்கிறது தான் இஜாரா என்று சொல்றது. அஜ்ர் என்ற வார்த்தை வந்து கூலியை குறிக்கும். அப்ப இந்த அஜ்ர் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்ட ஒரு வார்த்தை தான் இஜாரா என்று சொல்லக்கூடிய வார்த்தை. இஸ்லாமிய வங்கிகள் இஜாரா என்பதை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறார்கள் என்று சொன்னால், பாரம்பரிய வங்கிகள் சாதாரணமாக அவர்கள் லீசின் என்ற பெயரில் எதை செய்வாங்களோ அது அப்படியே இவர்கள் இஜாரா என்ற பெயர்ல செய்றாங்க. எந்த வித்தியாசமும் இல்லை. ஒரு சில மெத்தடுகள்ல மாற்றங்களை பண்ணி லீசிங்கை ஆகுமானதாக்குவதற்கு சில முயற்சிகளை செய்திருக்கிறார்களே தவிர மற்றபடி லீசிங்ல எது உள்ளதோ அதுதான் இங்கே இருக்குது. என்ன பண்றாங்க, ஒருவருக்கு ஒரு வாகனம் தேவைன்னு சொன்னா அவர் வந்து இஸ்லாமிய வங்கியை நாடலாம். இஸ்லாமிய வங்கிக்கு அவர் எந்த வாகனத்தை வாங்க வேண்டும் என்று சொல்வாரோ முராபஹா முறையில் அவர்கள் என்ன செய்வார்கள், வாகனத்துக்கு லாபம் வச்சு கொள்வனவு விலை வச்சு அதுக்குரிய செலவினங்களை வச்சு எல்லாம் வாகனத்துக்குரிய அந்த விலையை தீர்மானிச்சிருவாங்க. இந்த முராபஹால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த இன்னொன்றும் வந்து சேருது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிறக்காத உயிரினத்தை விற்காதீர்கள். அதாவது இல்லாத ஒரு ஒட்டக குட்டிய விற்கலாமான்னு கேட்டா, ஒட்டகம் வந்து ஈண்டெடுப்பதற்கு முன்னாடி அந்த குட்டியை வந்து விலை பேசக்கூடாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க. இவங்களை என்ன பண்றாங்க, இஜாரால முராபஹா கலந்திருக்கும், முதாரபாவும் கலந்திருக்கும். ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொன்றோட பின்னி பிசைஞ்சுதான் இருக்கும். இவங்க முராபா முறையில இப்ப வாகனத்தை வந்து கொள்வனவும் செய்வாங்க. இப்ப இவங்க இல்லாததை தானே இவங்க விற்கிறாங்க. இவங்களோட கையில இருந்ததா? அமானா வங்கியோ பீப்புள்ஸ் லீசிங் எந்த எந்த வங்கியோ அவங்க வந்து அவங்களோட கையில கார் சேல்ஸ் அவங்க நடத்துறாங்களா? அவங்களோட மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே வாகனங்களை விற்கிறாங்களா? விற்கல. அல்லது ஏதாவது ஒரு டெக்ஸ்டைல் ஒரு 100 150 சல்வார் வாங்கித்தாங்க இப்படியும் கேட்கலாம். வாகனம் மட்டும் இல்லை, இப்படி வாங்கி கேட்கிறாங்களே, இவங்க வந்து டெக்ஸ்டைல் நடத்துவாங்களா? நடத்த மாட்டாங்க. எனக்கு வந்து ஒரு போட் வாங்கி வேணும் மீன் பிடிக்க என்று வந்து யாராவது கடன் கேட்பாங்க. அப்ப இவங்க வந்து போட் வாங்கி கொடுப்பாங்க. இவங்க போட் வியாபாரம் பண்றவங்களா? கையில இருக்காது. ஆனா என்ன செய்வாங்க, ஏற்கனவே இந்த துறையில யாரெல்லாம் இந்த வேலைகளை பார்க்கறாங்களோ, யாரு கார் சேல்ஸ் பண்ணுவாங்களோ, யாரு போட்டை விற்பாங்களோ அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி இவங்க என்ன பண்ணுவாங்க, இவருக்கு வந்து அந்த பொருளை வித்து தாரேன்னு அக்ரிமெண்ட் பண்ணி கொள்வாங்க. அப்ப இப்படி ஒரு இல்லாத பொருளை உண்டை விற்கிறதுக்கு உடன்படுறதும் தப்பு. சரி, அவங்க வந்து காட்டி இதுதான் பொருள், இந்த பொருள் தான் எனக்கு வேணும், அதை நீங்க வாங்கித்தாங்க, சரி நான் வாங்கி தர்றேன் என்று ஒரு பொருளை காட்டி இந்த பொருளை நான் வாங்கி தர்றேன் உடன்படுறேன் தானே என்று அவர்கள் அதை நியாயப்படுத்த வந்தாலும் என்ன செய்வார்கள், மீண்டும் முராபஹாவில் உள்ள ஒரு தவறை செய்வார்கள். என்ன தவறு?
அவர் மார்க்கெட் பிரைஸுக்கு போயிட்டு அந்த வாகனத்தை வாங்குறதா இருந்தா 10 லட்சத்துக்கு வாங்கலாம். ஆனா வங்கியில இவர் கடனுக்கு வாகனத்தை வாங்குறதுனால அவர் அந்த வாகனத்துக்கு 2 லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா லாபம் வைப்பாரு. வாகனத்துக்கு 1.5 லட்சம் ரூபாய் பர்ச்சேசிங் எக்ஸ்பென்சஸ் என்று சொல்லி அது கொள்வனவு செய்வதற்கு சில செலவீனங்கள் மேற்கொள்ள வேண்டி வந்தது என்று 1.5 லட்சம் ரூபாய் சேர்ப்பாங்க. இவங்களோட லாபம் 2 லட்சம் ரூபான்னு வைப்பாங்க. 13.5 லட்சம் ரூபாய் மாறிடுது. இப்ப 10 லட்சம் ரூபாய்க்கு அவர் வாங்கல, கைப்பட அவருக்கு வாங்குறதுக்கு காசு இல்லை, கடன் அவர் காசு இல்லாம கடன் பெறுறதுனால 13.5 லட்சம் ரூபாய்க்கு ஒப்புக்கொள்கிறார். இவங்க முராபால அதை எப்படி அங்கீகரிச்சாங்கன்னு சொன்னா, ஒப்புக்கொண்டார் தானே, அவர் அங்கீகரிச்சார் தானே, அதனாலதான் நாங்க வந்து என்ன செய்யறோம், வாங்குறோம் என்றாங்க. வட்டிக்கு அங்கீகரிச்சு தான் வட்டி கொடுக்குறான். வட்டி இத்தனை சதவீதம் என்று வட்டி கொடுக்கிறவர் சொல்லுவாரு, சரி இத்தனை சதவீதம் தாரேன்னு எடுக்கிறவர் ஒப்புக்கொள்வாரு. ஒப்புக்கொள்றதுனால அனுமதி என்று ஆகாது. மார்க்கம் வந்து அது அங்கீகரிச்சிருக்குதான்றத பொதுவான விதியை பாத்திரணும். அப்ப இதுல வந்து லாபம் கூடியா வைக்கிறது ஒன்று நடக்குது. இதுல என்ன பண்ணுவாங்களா, அந்த லாபத்துல எல்லா லாபத்தை பார்த்து கொள்வனவு செலவை பார்த்து எல்லாத்தையும் ஒரு 15 லட்சம் ரூபான்னு வந்துச்சுன்னு வைங்க. அந்த 15 லட்சம் ரூபா என்ன செய்வாரு, இஜாரா செய்வார். அவருக்கு எப்படி இஜாரா செய்வாரு, நீங்கள் 5 வருடங்களுக்கு இந்த 15 லட்சம் ரூபாய் எங்களுக்கு என்ன செய்யணும், செலுத்த வேண்டும். எப்படி 5 வருஷத்துக்கு 15 லட்சம் ரூபாய் செலுத்தணும்? 5 வருடங்களுக்கு 60 மாதம் வருமா, 12 12 5 60, 60 மாதங்களுக்கு 15 லட்சம் ரூபாய் பிரிப்பாங்க. பிரிச்சு ஒரு தொகை ஒன்று வருமா, மாசத்துக்கு தொகை, அந்த தொகையை நீங்கள் எங்களுக்கு செலுத்துங்கள். இது முராபாகல செஞ்சாங்க. ஆனா இஜாரால என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நீங்கள் எங்களுக்கு செலுத்த வேண்டிய இந்த தொகை எங்களுக்கு தரக்கூடிய கூலி. அந்த கூலி என்று ஏன் சொல்கிறோம், உங்களுக்கு நாங்கள் வாகனத்தை பயன்படுத்த தருகிறோம். ஏன் பொருளை, இப்ப வங்கி தானே வாகனத்தை வாங்கி வச்சிருக்குது. வங்கியுடைய வாகனத்தை வங்கி யாருக்கு கொடுத்துச்சு, யாரு வாகனம் தேவைன்னு சொன்னாரோ அவருக்கு ஹயருக்கு கொடுத்திருக்குதான். ஹயர் எப்படி தீர்மானிச்சாங்களா, சாதாரணமா ஒரு வாகனத்தை கேப் சர்வீஸ் கொண்ட ஒரு சொந்தக்காரர் கார் ஓனர் இன்னொருத்தருக்கு ஹயருக்கு கொடுக்கறதா இருந்தா அதுக்கென்று ஒரு விலையை வச்சிருப்பாங்க. வங்கியிட அந்த வாகனத்துல மொத்த பெறுமதியை எடுத்து மொத்த பெறுமதியை இவர் எத்தனை வருஷ காலத்துக்கு ஹயர் பண்ண போறாரோ அத்தனை வருஷ காலத்துக்கு பிரிச்சு அப்படிதான் கூலியை தீர்மானிப்பாங்களா? அப்படி தீர்மானிக்க மாட்டாங்க. ஒரு வீடை வாடகைக்கு எடுக்கணும் 10 லட்ச ரூபா வீடு 2 வருஷத்துக்கு வாடகைக்கு எடுக்கணும். நான் 10 லட்ச ரூபா 24 பிரிச்சு மாசத்துக்கு இத்தனை லட்ச ரூபா கட்டுறேன் 10 லட்ச ரூபா வீடை வாடகைக்கு எடுப்போமா? எடுக்க மாட்டோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, மொத்த மொத்த வாகனத்துடைய செலவை மாத கணக்குல பிரிச்சு அதை அந்த வாகனத்துடைய வாடகையாக என்ன செய்யறாங்க, அறவிடுறாங்க.
வாடகை அறவிடுறாங்க. 5 வருஷத்துக்கு அவர் வாடகை செலுத்துறாரு. 5 வருஷம் வாடகை செலுத்தின பிறகு அந்த வாகனத்தை பயன்படுத்தியவருக்கு அந்த வாகனம் சொந்தமாகுமா? வாடகை கொடுத்தா சொந்தமாவாது. எத்தனை வருஷம் யாரும் வீட்டுல இருக்கலாம், கூலியை கொடுத்து கொண்டு இருந்தா அது சொந்தமாகாது. இப்ப சொந்தமாக்குறதுக்கு வழி வேணும். அவன் கடன் தான் கொடுத்திருக்கிறாங்க, கடனுக்கு வட்டி தான் எடுத்திருக்கிறாங்க, அதுதான் கூலி என்ற பேர்ல சேர்த்தாங்க. ஆனா இப்ப கூலி என்ற பேர்ல இதை எடுத்துட்டோம், இப்ப வாகனத்தை சொந்தமாக்கிடணும் அவனுக்கு. இதுக்கு என்ன வழி? எல்லா இஸ்லாமிய அறிஞர்களும் மாநாடு போட்டு யோசிக்கிறாங்க. மாநாடு போட்டு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தாங்க. என்ன முடிவு? அதை திரும்ப அவருக்கு விற்கிறோம், 5 வருஷம் அவர் பயன்படுத்தின பிறகு அவருக்கு விற்கிறோம் என்று ஒரு முடிவு எடுப்பாங்களாம். விற்பனை செய்வார்கள். அப்ப ஒரு 5 வருஷத்துக்கு வாகனத்துல பொறுமதியை கட்டி முடிஞ்சு திரும்ப ஒருக்க விற்கணும். திரும்ப வாகனத்துல பொறுமதி 15 லட்ச ரூபாய்க்கு விற்கிறேன் அவன் எடுப்பானா? எடுக்க மாட்டான். அப்ப 10 லட்ச ரூபாய் வாகனத்துக்கு அவர் 30 லட்ச ரூபாய் கட்ட வேண்டி வந்துடும். இதுக்கு என்ன பண்ணலாமா? பெரிய விலை வைக்காம ஒரு 1000 ரூபாய்க்கு வித்து போடுங்களேன். 1000 ரூபாய்க்கு விற்கிறது எப்படி தில்லு முள்ளன்னு பாருங்க. 1000 ரூபாய்க்கு வித்து போடுவாங்க. இது வந்து ஒரு ஏமாற்றம் பச்சை பளிச்சென்று விளங்குதா இல்லையா? பளிச்சென்று விளங்குது. இதனால சிலவங்க என்ன பண்றாங்க, இலங்கையில கூட இந்த விற்கிற முறையை வந்து கையாளாம நாங்க கிஃப்ட் பண்ணுவோம் அப்படின்றாங்க, சும்மாவே கொடுக்குறோம்ன்றாங்க, அன்பளிப்பு செய்கிறோம். என்ன கதைன்னு பாருங்க. ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு ஊட வந்து கூலிக்கு தந்தாருன்னு வைங்க, நான் 5 வருஷம் கூலியை கட்டி கொண்டு இருந்துட்டேன். 5வது வருஷம் முடிஞ்ச பிறகு அந்த ஓனர் எனக்கு வீடை கிஃப்ட் பண்ணுவாரா? அப்படி கிஃப்ட் பண்ண யாராவது ஒரு லேண்ட்லோடுக்கு வீடு வந்து சொந்தமா இருக்குமா? இருக்காது. பாருங்க, இவங்க சொல்றாங்க, நீங்க என்ன செய்யுங்க, எங்களுக்கு ரெண்ட் தாங்க, we will rent it to you so that you could enjoy the full usage of it. நாங்கள் அந்த பொருளை உங்களுக்கு என்ன செய்ய ரெண்ட்டுக்கு கொடுக்கிறோம், எனவே நீங்க தாராளமாக அதை அனுபவித்துக் கொள்ளலாம், அனுபவித்துக்கோங்க ரெண்ட்டுக்கு கொடுத்த வாகனத்தை அல்லது வீடை அல்லது வேறொரு பொருளை. At the end of the agreed rental period, அந்த ரெண்டல் பீரியட் ஒன்று இருக்குதே, கூலி காலம், அது முடிகிற நேரத்தில் we will give the asset to you so that you could also enjoy the full ownership of it. அந்த டைம்ல நாங்க அதை கிஃப்ட் பண்றோம், எனவே உங்களுக்கு அது சொந்தமாகவும் மாறுகிறது அப்படின்றான். இது வந்து என்ன பண்றது என்ன, இந்த யூதர்கள் சில வேலை பார்த்தாங்களே, அல்லாஹ் தாலா வந்து சில விஷயங்களை தடுத்திருப்பான். அவங்களுக்கு வந்து பண்டி வந்து கொழுப்பு தடுக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க என்ன செஞ்சாங்க, அதை கட்டியாக்கி அதை கப்பல்களுக்கு வந்து பூசுறதுக்கு பயன்படுத்தினாங்களா இல்லையா? எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஹராம் என்றொன்னே அப்ப ஏன் வேஸ்ட் ஆக்குறது, அதை ஏதாவது பண்ணி வேறொரு யூஸுக்கு கொண்டு வருவோம் என்று மாத்திய மாதிரி என்ன செய்யறாங்க, மார்க்கத்துல தடுக்கப்பட்டது என்று விளங்கிருச்சு. லீசிங் கொடுக்க முடியாது, லீசினுக்கு வழியை பாக்குறாங்க. லீசிங் எப்படி கொடுக்குறாங்க, நாங்க எப்படி கொடுக்கலாம், நாங்க கொடுக்கிற வழிமுறையில வந்தா கூலி என்று எடுக்கிறோம், ஓனர்ஷிப் போவாது.
அவன் லீசிங்ல ஓனர்ஷிப் போயிரும். கடைசிக்கு அவன் எல்லா அந்த அவனுக்குரிய அந்த கட்டணத்தை செலுத்தின பிறகு கடைசி நேரத்தில் ஓனர்ஷிப் மாறிடும். இதுல ஓனர்ஷிப் மாறுறதுக்கு வழி இல்லை. ஏன்டா கூலி என்று நாங்க பித்தலாட்டம் பண்ணிட்டோம். அப்ப அந்த பித்தலாட்டத்தை சமாளிக்கிறதுக்காக வேண்டி என்ன பண்றோம், நாங்க வந்து கிஃப்டாக கொடுக்கிறோம் என்று பொய்யாக சொல்கிறார்கள். அந்த வாகனத்தை லீசினுக்கு எடுத்தவருக்கு, இஜாரா முறையில் எடுத்தவருக்கு தெரியும் அவர் கட்டுறது கூலி இல்ல, வாகனத்துடைய பேமெண்ட்டை தான் கட்டுறாரு, இன்ஸ்டால்மெண்ட்டை தான் கட்டுறாரு, அவருக்கு தெரியும். வங்கிக்கு தெரியும் நாங்க அவர்கிட்ட இருந்து அறவிடுறது கூலி இல்ல, அவர்கிட்ட இருந்து நாங்கள் லீசிங்கை தான் பெறுகிறோம். அவருடைய அந்த ஓனர்ஷிப்பை, உரிமையை பங்கு போட்டு ஒவ்வொரு பங்கு பங்கா நாங்க மாதம் மாதம் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம் என்றது இவங்க விளங்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப லீசிங்க்கு போன்ற பாரம்பரிய வர்த்தக வணிகம் வங்கிகள் என்ன செய்வாங்க, அமௌண்ட்டை சொல்லுங்க, அந்த அமௌண்ட்டுக்கு நாங்க வாங்கி தர்றோம், எங்கட கையில தான் ஓனர்ஷிப் இருக்கும், கடைசி டைம்ல ஓனர்ஷிப்பை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து 5 வருஷம் நீங்க காலம் எடுக்கிறதுனால அந்த அமௌண்ட்டை வந்து 5 வருஷத்துக்கு நாங்க 60 மாசத்துல பிரிச்சிருவோம், ஒவ்வொரு தவணைக்கு 10% என்று வட்டியை போடுவோம் என்று வட்டியை போட்டுருவாங்க. இவ்வளவுதான். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, ஒரு பித்தலாட்டத்தை பண்றாங்க. அவன் வட்டி என்று டிக்ளேர் பண்ணி எடுக்கிறான். இவன் வட்டிக்கு பதிலாக கூலி என்று ஒரு பம்மாத்து காட்டி இஸ்லாமிய வங்கி முறைக்குள்ள இதை கொண்டு வருவதற்காக வேண்டுமென்றே முயற்சி செய்கிறார்கள் என்று தெளிவா விளங்குது. ஹிஜாரா என்பது வட்டி என்பது இதிலிருந்து புலனாகிறது.